அனைவருக்கும் வணக்கம். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இறைச்சியில் செய்த சம்பல். நல்ல நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம், நாங்கள் நல்ல சுவையாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை செய்து பாருங்கள். இந்த இறைச்சி சம்பல் செய்த காணொளியை இப்பொழுது காணொளியில் என்னுடைய செய்முறையெல்லாம் காட்டுகின்றேன், பாருங்கள். இன்றைக்கு நாங்கள் இறைச்சியில சம்பல் செய்து காட்ட போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் அஞ்சூறு கிராம் இறைச்சி, வெங்காயம் அஞ்சூறு கிராம் வெட்டி வச்சிருக்கிறோம் கழுவி, நூறு கிராம் உள்ளி, தேசிக்காய் பாதி, கருவேப்பிலை மூன்று கட்டு, கட்டத்தூள், உப்பு, தனி மிளகாத்தூள், மஞ்சள். இப்போ நாங்கள் இந்த இறைச்சிக்குள்ள தனி மிளகாத்தூள் இந்த இறைச்சிக்கு தேவையான அளவு போட்டுட்டோம். போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் சேர்த்து நாங்கள் இப்போ இதை நன்றாக சேர்த்து ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு பொரிக்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா என்றால் இந்த உள்ளி வந்து தனியாக உண்டாயே இருக்கு முறிக்க, ஆனால் இல்லை மருத்துவ குணம் நிரம்பியது, விலை கூட தான் நெல்லம். இப்போ நாங்கள் சட்டியை வச்சுருக்கோம் அடுப்பில், சட்டி நல்லா காஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் அதுக்குள்ள எண்ணெயை விட போகிறோம். எண்ணெயை வந்து கொஞ்சம் கூட விடணும், ஏனென்றால் வெங்காயம் பொரிச்செடுக்கணும், இறைச்சி பொரிச்செடுக்கணும், உள்ளி கருவேப்பிலை எல்லாம் பொரிச்சு தான் எடுக்கணும் இறைச்சி சம்பலுக்கு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி கொண்டிருக்குது. இது நல்லா பொன்னிறமாக வரணும், அப்போ தான் நாங்கள் இதை எடுக்கணும். இப்போ வெங்காயம் வந்து முக்கால்வாசி வதங்கி கொண்டிருக்குது. அந்த இறைச்சி சம்பல் வந்து நாங்கள் எல்லாத்தையும் பொரிச்சு ஒரு வடிகட்டி மாதிரி இருக்கிறோம், அதுக்கெல்லாம் போடுவோம். அப்போ தான் எண்ணெய் இல்லாமல் சம்பல் நல்ல கனகாலத்துக்கு இருக்கும். இப்போ ஒரு மாதத்துக்கு நாங்கள் பாவிக்கிறோம். நாங்கள் என்ன நாங்கள் வந்து கொஞ்சம் தான் செய்கிறோம். இப்போ ஒரு கிலோ ரெண்டு கிலோவில் செய்து இப்படி வடிகட்டி ஈரமில்லாத இதுக்கு போட்டு பாவிப்பீர்கள்னா ரெண்டு மாதத்துக்கு வச்சு சாப்பிடலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்ல பொன்னிறமாக வந்தோன்னு இருக்குது. நாங்கள் இப்போ அதை இந்த பார்த்தீர்கள்னா இப்போ நாங்கள் நான் வந்து இந்த இது வந்து பொன்னிறமாக மாறிட்டுது. அப்போ வடிகட்டின இதுக்கெல்லாம் போட போகிறோம். அப்போதான் அந்த எண்ணெய் தன்மை இல்லாமல் சம்பல் பார்க்க எண்ணெய் இல்லாமலும் இருக்கும். ஒரு மாதம் அப்படி வச்சு பாவிக்கலாம். இதனால் கூடுதலாக கிறிஸ்மஸ் அப்படி புது கழுத்து தான் செய்கிறோம் நாங்கள். பிள்ளைகள் இதை தோசை அதோட விரும்பி சாப்பிடணும் தொட்டு.
இப்போ நாங்கள் வெட்டி வச்ச உள்ளியையும் போடுறோம். அதையும் போட்டு பொரிக்கணும். நாங்கள் ஒரு அளவான உள்ளி தான் போட்டிருக்கோம். நீங்கள் உங்களுக்கு விருப்பம்னா கூட உள்ளியும் போடலாம். பொரிச்செடுக்கிறபடியால் அது இருக்கும் ஒரு மாதத்துக்கு. அப்படி உள்ளியும் நல்ல பொன்னிறமாக வரணும் என்ன, அப்போதான் நல்ல வாசனையாயும் இதாயும் டேஸ்டாயும் இருக்கும் சம்பல். இப்போ உள்ளி பொரிஞ்சிட்டுது, அதையும் நாங்கள் எடுத்து இந்த இதுக்குள்ளே போடுறோம். எண்ணெய் அப்போ தான் வடியும், அதுக்காக உள்ளியையும் அதுக்குள்ளே போடுறோம். நன்றாக பொரிந்த பொன்னிறமாக இருந்த உள்ளியையும் எடுத்து இதுக்குள்ள போட்டு கொண்டிருக்கோம். இப்போ நாங்கள் இறைச்சி போட்டு கொண்டிருக்கிறோம். இப்போ இறைச்சி போட்டுட்டோம். இதை இதை வடிவாக பொரிச்சு எடுக்கணும். என்னென்னா நல்லா பொரிஞ்சு வரணும். அதே நேரம் அடுப்பையும் நாங்கள் ஒரு மீடியமாக அளவு ஹீட்டெல்லாம் விடணும். நல்லா இதில் விட்டாலும் அது இறைச்சி உள்ளுக்கு அவியாது. அப்போ நாங்கள் மீடியமான ஹீட்டில் விட்டு தான் இதை பொரிச்செடுக்கணும். நல்லா பொரிஞ்சு வரணும். இந்த பொரிஞ்சு வந்து தான் நாங்கள் வடிகட்டி அந்த வடியில் போட்டு எண்ணெய் வடியை வச்சுட்டு தான் அப்புறம் ஆற வச்சு இறைச்சியை வந்து தனியாக கிரைண்டரில் அடிக்கணும், அடிச்செடுக்கணும். இப்போ நாங்கள் இதை நல்லா பொரிக்க வச்சிருக்கிறோம். பொரிஞ்சு கொண்டு இருக்குது. நல்லா பொரிஞ்சு வந்து கொண்டு இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி இதை நாங்கள் அந்த வடிக்குள்ள போட போகிறோம். அப்போ தான் எண்ணெய் வடி எண்ணெய் வடிஞ்சு கிரைண்டரில் வச்சு அரை அரைக்கிறதுக்கு ஓகே இருக்கும். நாங்கள் இப்போ இன்னும் ரெண்டு நிமிஷம் எடுக்க போகிறோம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேகினா சரி, முறு முறுன்னு இருக்கும் இறைச்சி. அப்போ தான் சம்பலுக்கு நல்லா இருக்கும். நான் இறைச்சி எடுக்க போகிறேன். ஆனால் நல்ல மீடியமான ஹீட்டில் வச்சு தான் பொரிச்சேன் நான். அப்போ தான் இறைச்சி நல்லா வடிவா உள்ளுக்குள்ளே அவிஞ்சு நல்லா பொரிஞ்சு வரும், சம்பலுக்கும் நல்லா இருக்கும். இப்போ நான் அதையும் எடுத்து இந்த வடி இதில் போட்டால் தான் அந்த எண்ணெய் வடியும். வடிய வைக்க போகிறேன். வச்சு ஆறுனா பிறகு தான் கிரைண்டரில் போட்டு இறைச்சியை மட்டும்தான் கிரைண்டரில் அடிக்கணும் இறைச்சி சம்பலுக்கு. மற்ற பொரிச்ச எல்லாத்தையும் இதுக்குள்ள நாங்கள் போட்டு இறைச்ச அரைச்ச கிரைண்டரில் அரைச்ச இறைச்சிக்க போட்டு பொரிச்சு வச்சுருக்கிற எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணணும். இப்போ நான் கருவேப்பிலையை இந்த இறைச்சி பொரிச்ச எண்ணெய்க்கு பொரிச்செடுக்க போகிறேன். நான் ஒரு மூன்று கட்டு கருவேப்பிலை தான் போடுறேன்.
நீங்கள் வந்து உங்களுக்கு கருவேப்பிலை தேவை கணக்கு வந்தால் கொஞ்சம் கூடவும் போடலாம். கருவேப்பிலை போட்டால் சம்பல் நல்ல வாசனையாக இருக்கும். வாசனையும் அதோட கருவேப்பிலை போடுறோன்னு இல்லை, அது கருவேப்பிலை மருத்துவ குணம் நிரம்பியது, வாசனையாயும் இருக்கும், எங்களுக்கு ஆரோக்கியமானது. கருவேப்பிலை இன்னும் இல்லை மொறு மொரண்டு இருக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும் சம்பலுக்கு. நாங்கள் இன்னும் ஒரு முக்கால்வாசி தூரம் வந்துட்டுது. இன்னும் அதே அந்த வடியில தான் திரும்ப இதையும் நாங்கள் போட போகிறோம் எடுத்து வலிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை இன்னும் இல்லை மொறு மொரண்டு வந்துட்டுது. இப்போ நான் அதையும் எடுத்து இப்போ அதையும் நான் எடுத்து எண்ணெய் வடிய வைக்க போகிறேன். இப்போ நான் கட்டத்தூள் வறுக்கிறதுக்கு இந்த இதை வச்சிருக்கிறேன் சட்டியை. இப்போ நான் இந்த கரண்டியால் ரெண்டு கரண்டி போட போகிறேன். ஏன்னா இந்த மிளகாய் ஏற்கனவே கொஞ்சம் உரைப்பு கூடின மிளகாய் கட்டத்தூள். அப்போ நான் ரெண்டு கரண்டி போடுறேன் பிள்ளைகளும் சாப்பிட்றபடியாக. நீங்கள் உங்களுக்கு உரைப்பு தேவை என்றால் உங்களுக்கு தேவையான அளவு கட்டத்தூள் போடலாம். போட்டு நாங்கள் இதை வறுக்க போகிறோம். இதை நான் வறுத்துட்டு தான் சம்பளோட சேர்க்கணும். இப்போ நான் வறுத்து கொண்டிருக்கிறேன். வறுக்க நல்ல வாசனையாக வரும். அப்போ நாங்கள் இதை இறக்கி இறைச்சி சம்பளோட போட்டு இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி போகிறோம். இப்போ வறுபட்டுது நல்ல. இதை நாங்கள் ஈரம் இல்லாத ஒரு இதுக்குள்ள தான் போடணும் இதை. அப்போ தான் சம்பல் ஒரு மாதத்துக்கு பழுதாக போகாமல் இருக்கும். இப்போ வறுத்து முடிஞ்சது. இப்போ பொரிச்ச இறைச்சி ஆற வச்சு கிரைண்டரில் அரைச்சி எடுத்துருக்கிறோம். இந்த சம்பலுக்கு தேவையான அளவு வந்திருக்கு. நல்லா இதை அரைப்பட்டு இப்போ அரைச்ச இறைச்சி கிரைண்டரில் அதை போட்டிருக்கிறோம். பொரிச்ச வெங்காயம், பொரிச்ச உள்ளி, கருவேப்பிலை பொரிச்சது, இது வறுத்த கட்டத்தூள், அதையும் இதுக்குள்ளே போடுறோம். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணணும். அதுக்கு நான் இப்போ தேசிக்காய் புளி பாதி அதையும் இந்த வடியில் வச்சு வடிவாக புளிஞ்சிட்டு பாதி தேசிக்காய் காணும். இதுக்கு அஞ்சூறு கிராம் இறைச்சிக்கு பாதி தேசிக்காய். தேசிக்காய் புளிஞ்ச அந்த கொட்டல் அதில் எல்லாம் சக்கையெல்லாம் அஞ்சால போட்டுட்டு இது தேசிக்காய் புளி தண்ணி அதை இதுக்குள்ளே விட்டு நன்றாக எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் இப்போ மிக்ஸ் பண்ணணும். நாங்கள் ரச்சிக்கு உப்பு போட்டு பொரிச்சு நாங்கள் அப்போ நாங்கள் உப்பு காணும் எங்களோட சம்பலுக்கு. நீங்கள் காணாட்டி கொஞ்சம் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணுங்க.
மிக்ஸ் பண்ணால் சம்பல் ரெடி. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி மிகவும் சுவையாக இருக்கும்.